முருகனுக்கு ஒரு தங்கை உண்டு அப்படின்னு சொல்லி எழுதியிருந்தேன். எப்போ? நான் 26 ஆண்டுகளுக்கு முன்னாடி எழுதின கட்டுரை அது. முருகனுக்கு ஒரு தங்கை உண்டு, அந்த தங்கையினுடைய பெயர்தான் வாழை புவனேஸ்வரி அல்லது பாலா அல்லது திரிபுவன சுந்தரி எப்படின்னு எழுதியிருந்தேன். இவங்க வந்து தெய்வம், இவங்க குழந்தை ரூபத்தில் தான் இருப்பாங்க. ஆனால் அதில் ஒரு சூட்சமம் உண்டு. என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, வாழை என்கக்கூடிய அந்த பூஜையை நாம் செய்து கொண்டிருந்தோம் அப்படின்னா நாம் எப்பயுமே இளமையாக இருக்கலாம் அப்படின்றது தான். ஏன்னா அப்போ வந்து இளமையாக இருக்கலாம் அப்படின்னா என்றும் 16 மார்கண்டையன் மாதிரி ஒரு சில நடிகர்கள்லாம் இருப்பாங்க. நடிகர் ராம்கி இருந்தார், அவருக்கு வயசு தெரியாது. அதே மாதிரி நடிகர் சிவகுமார், அவருக்கு வந்து வயசு தெரியாது. நிறைய நடிகர்கள் இருக்காங்க. அதை மாதிரி வந்து இந்த இளமை அப்படி இல்லை, அது இறைவன் கொடுத்த வரம். வாழை புவனேஸ்வரியை நாம் வணங்குகின்ற போது இளமையாகவே இருக்கலாம் அப்படின்னா நம்மளுடைய மனது இளமையாக இருக்கும். அப்போ மனது இளமையாக இருக்கும் அப்படின்னா என்ன அர்த்தம்? மனது இளமையாக இருக்கணும் அப்படின்னாவே மனசில் டென்ஷன் இருக்கக்கூடாது.